Welcome to சிவன் பார்வதி சக்தி பீடம். இன்றைய பதிவில் நாம் மூலிகைகளுக்கு உயிர் கொடுப்பதற்கான மந்திரத்தையே பார்க்க போகிறோம். அதாவது மூலிகைகளுக்கு உயிர் கொடுப்பது என்றால் நாம் மூலிகைகளுக்கு இருக்கக்கூடிய சாபங்களை நிவர்த்தி செய்து அதற்கு பிறகு பறிக்கும் பொழுது அதனுடைய உயிரானது பிரியும். அதனை பிரியாமல் பறித்து வருவதனாலேயே நம்மால் முழு பலனையும் அடைய முடியும். அப்படி பிரிந்துவிட்டால் நமக்கு அது உதவாது. அதனால் அதனுடைய உயிரானது பிரியாமல் எடுத்து வர வேண்டும். அதற்காகவே இந்த பதிவாகும். மூலிகைக்கு உயிர் கொடுப்பதற்கு முதலில் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அனுஷ்டானங்களை முடித்துவிட்டு மூலிகை இருக்கும் இடத்திற்கு சென்று அதற்கு காப்பு கட்டி பொங்கலிட்டு சாப நிவர்த்தி செய்து முடித்த பிறகு சிறிது நேரம் கழித்து அதனுடைய மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். அதாவது இப்பொழுது பதிவில் வரக்கூடிய மந்திரத்தை நூற்றி எட்டு உரு ஜபம் செய்ய வேண்டும். இப்படி நீங்கள் ஜபம் செய்து முடித்த பிறகு கண்களை திறந்து மூலிகையை பறித்து கொள்ளலாம். அதாவது உங்களுடைய நகமானது அந்த மூலிகையின் மேல் படாதவாறு மூலிகையை பறிக்க வேண்டும். அதே போன்று நீங்கள் மந்திரம் ஜெபிக்கும் பொழுது கிழக்கு அல்லது வடக்கு முகம் பார்த்தபடி அமர்ந்து ஜெபம் செய்ய வேண்டும். இப்படி செய்தாலே அந்த மூலிகையானது உயிர் பெறும். அப்படி நீங்கள் அந்த மூலிகையினுடைய உயிரை அதற்குள்ளாகவே நிறுத்தி அந்த மந்திரத்தை ஜபித்து நீங்கள் எடுத்து வருவதனால் அந்த மூலிகைகளுக்கு இருக்கக்கூடிய முழு பலனையும் நீங்கள் அறியலாம். இந்த மந்திரமானது அனைத்து விதமான மூலிகைகளுக்கும் பொதுவானதாகும். நீங்கள் எந்த மூலிகையை எடுக்க நினைத்தாலும் இதனை பயன்படுத்தி எடுத்தால் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எனவே பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த பதிவில் ஏதேனும் சந்தேகமோ அல்லது உங்களுக்கு இது போன்று பதிவு ஏதாவது தேவைப்பட்டாலோ கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.